வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PM Kisan திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வரக்கூடிய விவசாயிகளுக்கான 16வது தவணைத்தொகை நேற்று, அதாவது 28/2/2024 ஆண்டுக்கான இந்த 16வது தவணைத்தொகை விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து மத்திய அரசு வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. அதன்படி அந்த தவணைத்தொகை லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு கடந்த 2019ஆம் ஆண்டு சிறு குறு விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் பிரதான் மந்திரி கிசான் சமன் நிதி யோஜனா என்ற திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்ததற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த விவசாய இடம் வைத்திருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாயை வந்து மத்திய அரசு வந்து 3 தவணைகளாக விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த 16வது தவணைத்தொகை நேற்று, அதாவது 28/2/2024 அன்று விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து மத்திய அரசு வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. அதன்படி இந்த 16வது லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் PM Kisan அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த ஃபஸ்ட் லிங்கில் இருக்கக்கூடிய PM Kisan Samman Nidhi அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிஷரி லிஸ்ட்டு அப்படிங்கிறது இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள். இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டு கேட்டிருக்காங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, உங்களுடைய சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, ப்ளஸ்ஸு அதோட சேர்த்து பிளாக் கேட்டிருக்காங்க, உங்களுடைய வில்லேஜ் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதில் போயிட்டு நம்ம வந்து எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ண போகிறோம். நம்ம வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது செலக்ட் பண்ணிக்கிறோம். ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறனால புதுக்கோட்டையை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சப் டிஸ்ட்ரிக் கேட்டுக்கிறாங்க. அதாவது உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எந்த தாலுகா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த தாலுகா வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்னுடைய தாலுகா வந்து ஆவுடையார் கோவில் அப்படிங்கிறதுனால ஆவுடையார் கோயிலை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராசஸ் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து எந்த தாலுகா கொடுத்துருக்காங்களோ அதுதான் பிளாக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த பிளாக் அப்படிங்கிறத கேட்டு கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ என்னுடைய பிளாக் வந்து ஆவுடையார் கோயில், அதனால் ஆவுடையார் கோயிலை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜுங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இந்த வில்லேஜ் லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய ஊர் எந்த, அதாவது ரெவன்யூ வில்லேஜ் எது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எல்லா வில்லேஜும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா பேருமே அந்த இதில் வந்திருக்கும். அதில் போய்ட்டு உங்களுடைய வில்லேஜ் ஏதோ அதை கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கெட் ரிப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜில் வந்து இந்த PM Kisan திட்டத்தில் பயன்பெறக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா serial number, farmer name, gender, இந்த மூணு டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அல்பாபெட்டிக்கல் ஆர்டர் படி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏலேருந்து இசட் வரை அந்த அல்பாபெட்டிக்கல் ஆர்டர் படி தான் இந்த நேம் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய நேம் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். அப்படியே செக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேஜில் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேஜில் வந்து உங்களுடைய பேர் வரல அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய ரெண்டாவது பேஜை வந்து கரெக்டாக கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னா மூணாவது பேஜை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய பேர் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. உங்களுடைய பேர் வந்து இதில் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 16வது தவணைத்தொகை வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து ஏறி இருக்கும். அதை போயிட்டு நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்தீங்களோ அந்த பேங்க்கில் போய்ட்டு உங்களுடைய பாஸ்புக் வந்து என்ட்ரி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 16வது தவணைத்தொகை வந்து கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஏறி இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு ஏறலை அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கேஒய்சி, அதாவது PM கிசானுடைய கேஒய்சி, உங்களுடைய ஆதார் நம்பரு, உங்களுடைய ஃபோன் நம்பரு, இந்த டீட்டெயில்ஸ் ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த 16வது தவணை தொகை உங்களுக்கு ஏறாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த கேஒய்சியை போய்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த தொகை வந்து ஏறுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது.